இதை பாருங்கள், இந்த ஊர் சீத்தப்பட்டி தேவர்மலை கிராமம், கடவூர் ஒன்றியத்தில் உள்ளது. இங்கு சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு நம்மளுடைய சமயபுரம் பக்தர்களாகிய பெண்கள் வருட வருடம் மாலை போட்டு நடபாதையாக கோயிலுக்கு போயிட்டுருக்காங்க. அதுபோல் இந்த வருஷமும் நம்ம பெண்கள் அனைவரும் மாலை அணிந்து ஊர் விளையாண்டு நம்ம மாரியம்மன் கோயிலுக்கு திரளாக வந்துகிட்ருக்காங்க பாருங்கள். அதை தொடர்ந்து இப்போ மாரியம்மன் கோயிலில் முன்பாக பக்தர்கள் அனைவரும் நின்று அந்த சாமி அழைப்பு நிகழ்ச்சிக்காக எல்லாரும் காத்து கொண்டு இருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளோட மாரியம்மன் கோயிலிருந்து பூஜை செய்யப்பட்டு இவர்கள் நட யாத்திரையாக சமயபுரம் செல்வதற்காக அனைவரும் நம்ம மாரியம்மன் கோவிலுக்கு வந்துகிட்ருக்காங்க. இந்த நிகழ்ச்சியானது தொடர்ந்து வருடம் வருடம் நடைபெற்று வருகிறது. இப்போ பாருங்கள், பெண்கள் எல்லாம் வரிசையாக நின்று அந்த அம்மனை நினச்சி எல்லாருமே சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. குறைஞ்சது வருடம் வருடம் ஒரு 200-300 நம்ம சமயபுரம் கோயிலுக்கு பக்தர்கள் சென்று கொண்டு வர்றாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோல் இன்றைக்கும் கோயிலுக்கு போகிறாங்க. இந்த கோயில் தாங்க நம்ம seethappatty Mariamman திருக்கோயில். இப்போது நம்ம கோயில் பூசாரி அபிஷேகம் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ பாருங்கள், அந்த பெண்களுக்கு எல்லாத்துக்கும் அருளாடி எல்லாரும் இந்த அம்மனை நினச்சி அருளாடிட்டுருக்குறாங்க. இவர் தாங்க இந்த கோயில் பூசாரி. எல்லாத்துக்கும் திருநீர் கொடுத்து வழி அனுப்பிச்சு வைக்கிற நம்ம கோயில் பூசாரி பொம்மனுங்க.
அவரோட உடனிருந்து ஊர்கவுண்டரு வேலுச்சாமி என்பவரும் அவரோட துணையாக ஐயப்பன் குருசாமி ஸ்ரீரங்கன் என்பவரும் கூட இருந்து வழி அனுப்பிச்சுறாரு. அவருடன் நம்ம ஐயப்ப பக்தர் ஐயப்பனும் கூட இருந்து வழி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. உண்மையிலே இது பார்ப்பதற்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக அமையப்பெற்று வருகிறது என்பதை உங்களுக்கு தெரிவிக்கிறோம். ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.